நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சி இன்னும் நூற்றாண்டு காலம் நீட்டிக்க வேண்டுமென்றால் இடஒதுக்கீட்டின் மூலம் சமூக நீதியை காப்பதற்காக போராடி வரும் பகுத்தறிவாளர்களை கொண்ட திராவிட இயக்க தொண்டர்கள் நூற்றாண்டும் வாழ வேண்டும் என கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற விழாவில் திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி பேச்சு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற திராவிடர் கழகத்தின் மூத்த தொண்டரும் மாவட்ட காப்பாளருமான சீனிவாசனின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவில் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணி நேரில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் வசித்து வரும் திராவிடர் கழகத்தின் மூத்த உறுப்பினரும் மாவட்ட காப்பாளருமான சீனிவாசனின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா கோபி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திராவிடர் கழகத்தின் கோபி மாவட்ட தலைவர் சென்னியப்பன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் சீனிவாசன் மற்றும் அவரது மனைவி பத்மாவதி ஆகிய இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்த பின் கூட்டத்தினரிடையே பேசியபோது, தமிழகத்தில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சி இன்னும் நூற்றாண்டு காலம் நீடிக்க வேண்டுமென்றால் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சமூக நீதியை காப்பதற்காக தொடர்ந்து போராடி வரும் பகுத்தறிவாளர்களை கொண்ட திராவிட இயக்கத்தின் தொண்டர்கள் நூற்றாண்டு வாழ வேண்டும் என்றும் அதன் மூலமாகவே சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் என்றும் உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் நல்லசிவம், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம், மாநில நெசவாளர் அணி செயலாளர்கள் சிந்து ரவிச்சந்திரன் மற்றும் மணிமாறன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் கே கே செல்வம், ஒன்றிய செயலாளர் சிறுவலூர் முருகன், நகர்மன்ற தலைவர்கள் என் ஆர் நாகராஜ் மற்றும் ஜானகி ராமசாமி, வழக்கறிஞர் ப மோகன், தமிழ்ச்செல்வி கந்தசாமி, கவிதா தன்ராஜ், மதிவாணன் உள்ளிட்ட திராவிடர் கழக நிர்வாகிகள் மற்றும் தோழமை இயக்கங்களைச் சேர்ந்த தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நண்பர்களே, அரசு ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான
ரூபாய் ஏழாயிரத்தை தமிழர் தலைவர் ஐயா அவர்களும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் உங்கள் அனைவரையும் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் வருக வருக.
தொடர்ந்து அந்த களத்திலே தந்தை தந்தை மட்டுமல்ல தன்னுடைய
பெயர் தமிழ் பிரபாகரன். அவர் இன்று வரை எனது தந்தை இந்த நிகழ்ச்சிக்கு அறிந்ததில்லை.
கேட்டு வளர்ந்ததை விட பெண்டாடி வேந்தர் தாத்தா தந்தை பெரியார் கதை கேட்டு வளர்ந்ததை
நேரத்தில் ஒரு விழாவை நடத்தினார்கள். சி வி நாயகம் அவருக்கும் நூற்றாண்டை
அரசு ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணி
ஆறாம் வகுப்பு முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை நகராட்சி பள்ளியில் படித்தேன். எனக்கு பத்தாம்
வழக்கறிஞர் எத்தனை பேர் இருக்காங்க? அம்மா சத்தியமங்கலம் சேர்மன், அவங்க சேர்மன் இருக்காங்களா? மிக முக்கியமா ஜானகி அவர்கள், அதே மாதிரி மற்றவர்கள் திரும்ப பார்க்கணும்னா ஐம்பது சதவீதம். பெரியார் பெரியார் சொன்னார், ஐம்பது சதவீதம் ஒதுக்கணும்னு. மிக முக்கியமா அந்த மகளிர் கேட்கறதுக்கு முன்னாலே ஐம்பது சதவீதம். ஒரு காலத்துல பெண்கள்னா அடக்கத்தோடு இருக்கணும், ஒழுக்கத்தோடு இருக்கணும், சட்டாயத்தை எப்படி பார்க்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாறி போயிருக்குன்னா திராவிட இயக்கம். அதுதான் நல்லா இந்த கொள்கைகள், இந்த கொள்கையில அவர் கடைப்பிடிச்சதுனாலதான் ஒழுக்கம் தான். ரெண்டாவது, இதுல ரொம்ப முக்கியமா அவரை பற்றி ஒரு குறிப்பு. இந்த குறிப்பை மட்டும் லென்த்தை பார்த்தா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலையா அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாருன்னா, சார் நம்ம கொஞ்சம் காடு இருக்குங்க, நம்ம கொஞ்சம் வீடு இருக்குங்க, நிலம் இருக்கு, காடு இருக்கு, வண்டி மாடு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. நம்ம பிள்ளை என்ன படிச்சுக்கிட்டு பெரிய படிப்பு படிச்சுட்டு அங்கே போய் படிச்சுட்டு தாசில்தாராங்கிறார். பெரிய உத்தியோகமே எங்களுக்கு தெரிஞ்சே தாசில்தார் தான். கலெக்டர்ன்ற ஒரு உத்தியோகம். அவரோட அடிக்கடி எல்லா இடத்துக்கும் வர்றது நல்லா இருக்காரு, பார்வையோடு இருக்காரு. பெங்களூர்ல நூற்றி ஆறு வேறு மிக இருக்காரு. வேகமாக என்னமோ ஏதோ தெரியறதில்லை. ஆத்தூர்ல தங்கவேல் நூற்றி மூணு எல்லாம் சொன்னாங்க. நான் அதையே அவர்கள் சொன்னாங்க. இப்போ இவர்கள் இதே மாதிரி ஐயா எண்பத்தி ஒன்பது அப்படின்னு எல்லாம்.